அப்பா உந்தன் தயவு என்னை வாழ வைத்ததே. அப்பா உந்தன் தயவு என்னை உயர்த்தி வைத்ததே. அப்பா உந்தன் தயவு என்னை வாழ வைத்ததே. அப்பா உந்தன் தயவு என்னை உயர்த்தி வைத்ததே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நாடும் அது நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களினாலும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. முச்செடியில் எழுந்தருளினவரின் தயை யோசேப்புடைய சிரசின் மேலும் தன் சகோதரர்கள் விசேஷித்தவனுடைய உச்சந்தலையின் மேலும் வருவதாக என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மோசே என்பவர் மரிக்கும் முன்பு இஸ்ரவேல் ஜனங்களை கோத்திர பிதாக்களுடைய நாமங்களின்படி அவர் ஆசீர்வதிக்கிறார். யோசேப்பு கோத்திரத்தை ஆசீர்வதிக்கிறதான பொழுது முச்செடியில் எழுந்தருளி தன்னோடு பேசி தன்னை நடத்தின தேவனுடைய அந்த தயவை யோசேப்புடைய சிரசின் மேலும் அவன் சகோதரனை விசேஷித்தவனுடைய உச்சம் தலையின் மேல் வரும் என்று கூறி அவர்களை ஆசீர்வதித்தார். மோசே கர்த்தருடைய தயவை நன்காக உணர்ந்தவர். ஒருமுறை இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த வேளைகளில் ஆண்டவர் கூறினார், இனி நான் உங்களோடு கூட வருவதில்லை, ஒரு தூதனை அனுப்புவேன் என்று சொல்லி. அதற்கு மோசே சொன்னார், உம்முடைய சமூகம் எங்களோடு வரவில்லை என்றால் எங்களை இந்த இடத்திலிருந்து நீர் அனுப்ப வேண்டாம். உம்முடைய சமூகம் இல்லாத கானானை விட உம்முடைய பிரசன்னத்தோடு காணப்படுகிற வனாந்தரமே மேல் என்று சொல்லி ஆண்டவரிடம் மோசே கூறினார். அதற்கு கர்த்தர் சொன்னார், என் தயவு எல்லாம் உனக்கு முன்பாக கடந்து போக செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அந்த தயவின் நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருட காலமாக வனாந்தரத்தில் நடத்துவதற்கும் அவர்களை கானானுடைய எல்லை மட்டும் நடத்துவதற்கும் உதவி செய்தது. தான் பெற்ற அதே தேவனுடைய தயவை யோசேப்பிற்கும் அவன் சந்ததி சந்ததிக்கும் கிடைக்கும்படிக்கு அவர் வேண்டி அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையால் யோசேப்புடைய குமாரர்களாகிய எப்பிராயீம் மனாசே என்பவருடைய சந்ததி மிகவும் பலத்ததாயும் அவருடைய காணியாட்சி இஸ்ரவேலில் செழித்தும் காணப்பட்டது. தயவு என்பது மற்ற பதினோரு சகோதரர்கள் நடுவிலே யோசேப்பினுடைய தலை உயர்த்தப்பட்டது. அதுபோல எட்டு சகோதரர்கள் நடுவில் தாவீதின் தாவீதை கர்த்தர் ராஜாவாக தேர்ந்தெடுக்க எடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுதான் தேவனுடைய அந்த தயவாய் காணப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய தயவு எம்மட்டும் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தினது. அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நம்மை தாங்கினது. நம்முடைய வாழ்க்கையில் நன்மை செய்த தேவனை நன்றியோடு கூட ஒவ்வொரு நாளும் நாம் நினைவு கூற வேண்டும். நம்முடைய வேலைகள், நம்ம செய்கிற ஒவ்வொரு வேலைகளிலே கர்த்தருடைய தயவு காணப்பட்டது. நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் தேவனுடைய தயவு காணப்பட்டது. சகலமும் கர்த்தர் நமக்கு தம்முடைய தயவினால் நமக்கு தந்தார். தேவனுடைய தயவு நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுகிறதான பொழுது அது மனுஷருடைய தயவு கிடைக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வார். அந்த தயவு மற்றவர்கள் நடுவில் நம்முடைய தலையை உயர்த்தும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். தயவும் கிருபையும் ஒன்றோடு ஒன்று நெருங்கினதாய் காணப்படுகிறது. இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தேவனுடைய அந்த கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி விளைந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த கிருபையும் தயவும் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும். இனி வருகிற நாட்களில் கர்த்தருடைய தயவு உங்களை ஒவ்வொரு நாட்களும் வழிநடத்தும். உங்கள் வாழ்க்கையில் நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்வார். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்கு பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. உத்தமமாய் உண்மையாய் ஜீவித்து அவரை சேவிக்கிறதான பொழுது கர்த்தருடைய அந்த தயவு உங்களோடு கூட இருக்கும். அப்படி கர்த்தருடைய தயவு உங்களுடைய சிரசின் மேலும் உங்கள் சந்ததிகள் மேலும் உங்களுடைய சந்ததிகளுடைய சிரசின் மேலும் இருக்கும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு அவர் போதுமான தேவனாய் காணப்படுகிறார். அதனால் கண்பாலும் தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய தயவு உங்களுக்கு வேண்டுமானால் தேவ சமூகத்திலே பரிபூர்ணமாய் அர்ப்பணித்தவர்களாக உண்மையும் உத்தமமாய் வாழ்கிறதான பொழுது நம்முடைய முற்பிதாக்கள் ஆசீர்வதித்த தேவன் நம்மையும் ஆசீர்வதித்து உயர்த்த போதுமான தகப்பனாய் காணப்படுகிறார். நம்முடைய கரங்களை அர்ப்பணிப்போம். அவருடைய தயவு ஒவ்வொரு நாளும் உங்களை கொண்டு வழிநடத்தும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்களும் தகப்பனே உம்முடைய தயவை தந்து உம்முடைய பெரிதான கிருபையினாலே இது எங்களை இம்மட்டும் பாதுகாத்து வழிநடத்தினீர். அவர்களை நினைத்து நாங்கள் எப்போதும் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஒவ்வொரு நாட்களும் உமக்கு நன்றி உள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் முற்பிதாக்களை அப்பா தம்முடைய தயவினால் நீர் பாதுகாத்து வழிநடத்தினீர். தம்முடைய தயவை கொடுத்து நீர் தேற்றினீர், பலப்படுத்தினீர். உம்முடைய தயவை கொடுத்த ஆண்டவரை இம்மட்டும் நீர் எங்களை தேற்றி பலப்படுத்தி வழிநடத்துகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரே தேற்றுற வளனாக கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கூடவே இருந்து கர்த்தர் வழிநடத்துவீராக. நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய இரத்த கோட்டைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனைக்கு கர்த்தாவை கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதான கிருபைகளின் ஞானத்தையும் நீர் கொடுத்து வழிநடத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆட்டிடையன் தாவீதை அரசனாக்கிய உன் தயவு எனக்கு வேண்டும் ஜீவதேவனே. ஆட்டிடையன் தாவீதை அரசனாக்கிய உன் தயவு எனக்கு வேண்டும் ஜீவதேவனே. ஜீவனுள்ள நாளெல்லாம் எந்தன் வாழ்க்கையில், ஜீவனுள்ள நாளெல்லாம் எந்தன் வாழ்க்கையில் நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அப்பா உந்தன் தயவு என்னை வாழ வைத்ததே. அப்பா உந்தன் தயவு என்னை உயர்த்தி வைத்ததே.